மாறி ஆயிரம் கண் படைத்த திருசூலி
மாறி கருமாரி ஆயிரக்கண் கொண்ட தேவி திரிசூலி
முத்து மாரி என்பாரடா என்பாரடா.
முத்துமாரி என்பாலடா தேவி கருமாரி என்பாலடா.
ஆ
அது எழுந்த நைட்ல வரும்போது நண்டு வர மாதிரி இருக்குது நண்டு.
குமாரடே,
ஆ ஜூம் பண்ணி அடி. அதுதான் சும்மா நடத்துல எடுக்காது. அந்த அம்மா உட்காந்து அவளை எடுக்காது, என்ன தான் ஜூம் பண்ணி அடி.
டேய் போய்விட்ட கண்கள்.
நான் போய் மட்டும்
ஏ பூவரசா, வாடா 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 வாடா. என்னடா பாவாடை?
வா
டேய்
குளிச்சுட்டு வந்தனா பேச்செல்லாம் காய போட்டு லிங்கி காட்டுறதுக்கு பதில் பாவாடை கட்டாண்டு கரண்ட் ஆஃப் ஆகிட்டு இருக்குது. நம்மளே தெரிஞ்சா ஆனா அவன் சொல்றான்
டே பாவாடை, நீ இன்னொரு பேர் பாவாடை உனக்கு.
இல்லை சாமியா கரண்ட் ஆஃப் ஆகிட்டு அன்னைக்கு தான் உள்ள நோய்க்கு மாதிரியா.
ஏய்
சரி லிங்கி தான் கஞ்சின்னு எது கட்டின்னு வந்துட்டுக்கிறான்.
இனிமே ரெண்டாவது பேரு பாவாடை பூவரசன்.
மேல மேல கட்டிப்பா.
மேலே ஏத்துறான்.
ஜட்டி உள்ள தெரியுற வரைக்கும் கட்டிக்கிற பாருங்க
இனிமே நீ பாவாடை பூவரசன் கூப்பிட்டாலே வந்தான். பாவாடைன்னு கூப்பிட்டா வந்து
சாமியா. இனிமே சேஃப்டி. ஓ தெரியாம தானே கட்டணும்னா
அதான் கேட்டான்.
தெரியலையா?
ரொம்ப பேசுங்கிறான்.
டேய்
அம்மா நீ வேற கம்முனு கோப்பட்ட ஆபத்து கிடையாது போயிடுவோம்.
ரொம்ப பெரிய. நான் என்ன சொல்றேன்னா உனக்கு பிடிச்சா பாரு, புடிக்கணும் என்ன போயின்னு என்ன இது பண்ணாது. நான் எப்படி யார் விருப்பம் எப்படின்னா கட்டுவேன். உன் வாயா கட்டிங்கிற நீ போய் கேட்குறியா? அவளை கேட்க மாட்டேன். என்ன கேட்குறீங்க உன் வாயா?
ஏய் அந்த வயசுல வேற நைட்டி போட்டு விட்டாங்க.
ஆ
அது எழுந்த நைட்ல வரும்போது நண்டு வர மாதிரி இருக்குது நண்டு.
குமாரடே,
ஆ ஜூம் பண்ணி அடி. அதுதான் சும்மா நடத்துல எடுக்காது. அந்த அம்மா உட்காந்து அவளை எடுக்காது, என்ன தான் ஜூம் பண்ணி அடி.
டேய் போய்விட்ட கண்கள் கோளாரி வர்க்கல் காதிலே பல்லேறு
நான் போய் விட்ட கண்ணு கோடாரி பல்லு பல்லு பல்லு.
காதிலே குண்டலம்,
என்னை பார்த்தா காமெடி பீஸ் நினைக்கிறீங்களா? நான் ஆரம் குண்டாலம் மாலை எப்படி இருக்குது?
கழுத்திலே ஆரம், இடுப்பிலே ஒட்டியாரம், காலிலே தண்டை கொலசு. இவளை பார்த்தால் எப்படி இருக்கின்றது? அடி ஒரு ரூப
கோர ரூபமாக தோன்றுதே.
ஒரு ரூப மகத்தோனுதே. அன்னை கொடிவனையாலோ பின்ன கடவுளையாலோ, அன்னை கொடிவனையாலோ பின்ன தடுவனையாலோ, அன்னை கொடிவனையாலோ பின்ன தடுவனையாலோ, ஒரு ரூப
ஆ, ஆ,
மனிதமும் இல்லையே மிருகமும் இல்லையே மாசற்ற பூத கலகலமும் இல்லையே.
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை.
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை மாசற்ற பூத கலகலமும் இல்லை.
என்னத்துக்கு வந்துக்கிறப்பா? என்ன இல்லை, என்னத்துக்கு பாட்டு பாட்டு போட்டு வந்துக்கிறான்? என்ன எதிரில் உக்காந்துங்கிட்ட ஆத்தா திடீர்னு கொத்தத்துக்கு வந்தா கையில் சாமான் வச்சுங்கிறியா? நான் வச்சுக்கிற ஒரு சாமான், நீ கையில் இந்த சாமான் வச்சுக்கிட்டா என்ன உன் சோறவா சாடுற நீ? ஏய் கொண்டாச்சி நீ பசங்களை கூடாது.
ஓய், குளிச்சிட்டியா?
நான் குளிச்சுட்டு வந்தா போய் thank சூப்பரா
குருநாதர் அங்கிறாரு போறா.
டேய், அது உண்மையான இது கைடா.
பிரசாந்தி இருக்கட்டும். நான் என்ன பண்ண போறேன்?
அதை போய் மாலை போட தொடுற.
இது கிடக்கட்டும், மாலை போட்டு நல்லா கிடக்கும்.
ஏய், அப்படி இருக்க
அப்ப நீ என்ன சாமி?
நான் ஐயப்பன்.
ஏய், இல்ல கருப்பண்ண சாமி.
ஆமா, எல்லாத்தையும் பார்த்தவன் நான்.
யாரு நீ?
ஏய், என்னைய யார் என்று கேட்கிறாய்? டேய், நான் தாமாரி கருமாரி ஆயிரம் கண் படைத்த
அத்தமாரி கருமாரி
தாமாரி கருமாரி ஆயிரம் கண் படைத்த திருசூலி
மாரி கருமாரி ஆயிரக்கண் கொண்ட தேவி திரிசூலி
முத்து மாரி என்பாரடா, உன்ன மாதிரி என்பாரடா.
முத்துமாரி என்பாலடா தேவி கருமாரி என்பாலடா.
ஒரிஜினல் டூப்ளிகேட்
என்னைய யார் என்று கேட்கின்றாய்?
பலார் பட்டு டூம் கையில் ஆடி இருக்கிறது. நான் அசர மாட்டேன். நான் யார்?
ஏய்,
கருப்பண்ண சாமி. நைட்ல வீதி உலா வரவேன் நான்.
வாடா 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 வாடா.
கருப்பண்ண சாமி வேட்டி கட்டல, பாவாடை கட்டு.
நேற்று காய போட்டுக்கிறேன். உன்னை கேட்டாங்களா?
ஏய் அண்ணா அண்ணா அண்ணா, கருப்பண்ணசாமி பாவாடசாமி அவள்தான்.
என்ன ஈரமாக கேட்டா கேட்க மாட்டேன், உட்கார மாட்டார் பக்கத்துல.
ஏய், ஒரு பெண்ணாக பிறந்தால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன பண்ணணும்?
கழுத்திலே கரண்டி பிடித்து கட்டிய கணவனுக்கு சாப்பாடு போட்டு குழம்பு முன்னு ஊத்துறவுதான் பொம்பளை.
ஆ ஆமா, போமாள
அப்படி கரண்டி பிடிக்க வேண்டிய காலத்தால் உரத்தை பிடிக்கின்றான்.
கரண்ட் படிக்க கையாதான். ஆ ஆ ஆ ஆ ஆ என்னதா என்னதா?
டேய், நான் சொல்வதற்கு முன்பாக நீ போட சமருக்கு, நீ போட.
ஐயா, இந்த கரண்டி பிடிக்கிறேன்னு சொன்ன பாரு, வீட்டுல அந்த ஆள் தான் செய்யறான்.
ஆமா, சமையல்லாம் நம்ம தான் செய்யறதுக்கா நல்லா இருக்கும்.
அப்படியா?
நம்ம சமையல்லாம் நல்லா இருக்கும். நான் நாய் தலை படுத்தி துணுக்குறியா நீ?
அம்மா, உன் சமையலு அண்ணா உண்மையிலே நீங்க சாப்பிட்டுக்கிறீங்களோ இல்லை, இவங்க லைன்ல நான் பஸ்ஸில் வேலை செய்யும் போது ஒரு நாள் கொடுத்தான் சாப்பாடு, அதால வாழ்க்கையிலே வாங்க போகுது.
என்ன? ஓ ம் மனசார இருக்கும்.
ஏய், போட சண்டைக்கு.
ஆ, நான் போக மாட்டேன்.
ஏன்
நான் அடிச்சிடுவேன். நான் போனாங்க டைம் டென்ஷன் ஆகிடுவேன் கோவத்தில்.
அப்ப நான் போட்டுமா?
நீ போ. ஆனால் போ, நான் பாட்டில் நான் தான் போடுவேன். போ, நீ அடிக்கிறது மட்டும் போலாம். மச்சான், கை கூட மச்சான் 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 கை கூட புறா வாய் சாவ போற தோட பெண்ணு.
நேரா போ, நேரா போ, அப்படியே நேரா நேரா.
ஆ பாரு.
ஏய், அப்படி இல்லை, கரண்டி பிடிக்க கருத்தால் அடி கரண்டிய விழிக்கும் கையா
ம் கரண்டி பிடிக்க முடியாது. கரண்டிய பிடிக்கும் கையால் ஹைலைட்டா போகணும்.
சூலத்தை ஏந்தும் சக்தி
சக்தி
நீ மிரட்டினால் மிரள வேணும்,
நீ மிரட்டினால் மிரளுவேனோ,
நீ மிரட்டினால் மிரள வேணும். மாதாணி ஓடி போடி அது எப்படி சூளம் பிடிக்கலாம்
ஓடி போடி. குத்து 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 குத்து. சாமியா சாமியா, அது என்ன குத்து சாமியா சாமியா.
வாடா மாஸ்டர்.
அம்மால சத்தாண்டா சாகரு.
பிரிவுளி இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் கற்பூரம். எங்களுடைய ரோஜா நாடகம் எடுத்தால் கந்தன் கார்கோடகன் என்னும் மலையாள பகவதி என்ற நாடகம் காட்சியோடு கந்தன் பெருமையில் மிக சிறப்பாக இங்கே நடத்தப்பட்டது. மிக சிறந்த முறையில் இந்த கதை எப்படின்னா, அந்த நமது சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் அடுத்த பகுதி தான் அந்த கதை. மிக சிறந்த முறை எங்களுடைய இங்கே நடத்தினோம். எங்களுடைய ரோஜா நாடகம் மன்றத்திற்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி இங்கே இரவு முழுவதும் கண் விழித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனமாக இந்த அதிகாலை பொழுதில் அம்பாலே இருக்காச்சு. வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போட்டு வச்சிருப்பாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. எல்லோரும் வந்து இங்கே அம்பாளை சேவிச்சு இங்கே அம்பாளை நினைச்சு அங்கே அம்பாளை வேண்டி உங்களால் ஈன்ற காணிக்கு அம்மனுக்கு செலுத்தி அம்மன் கொடுக்கும் அந்த அருள் பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கிறோம். எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்த பெரியோர்கள், நமது ஆலய நிர்வாகி ஐயா மதிப்புரிய அந்த அன்புள்ளங்கள், நாடக ஐயா கேவிஆர் ஐயா அந்த குடும்பங்களுக்கும் மற்றும் நாடகத்தை கண்டு ரசித்த அத்தனை தாய் உள்ளங்களுக்கும் இளைஞர்கள் மற்றும் கலை அன்பு படைத்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தவழி சென்றால் இது மட்டும் இல்லாமல் 60 நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடை ஒருவர் நன்றி நன்றி நன்றி. வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீர வேல், வேல் வேல் சக்தி வேல், வேல் வேல் ஞான வேல், வேல் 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 வேல்.
கன்னித்தமிழுக்கு காலமெல்லாம் மூணு படை, கற்புள்ள கண்ணியர்க்கு காவலாக நாலு படை, இதுவரை இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு படை, ஆறு படை. இந்த மருதமல கோயில் ஒரு ஏழு படை, ஏழு படை, ஏழு படை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு தர மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, என் மகனோடு மனமிட்டு பேசி பாருங்க. நமது ஐயா வழக்கறிஞர் மதிப்புக்குரிய டிபி சரவணன் ஐயா, இன்னும் வழக்கறிஞர் யார்கள் கீதா பாபு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இங்கே இந்த அதிகாலை நிறைவான நேரத்திலே நம்முடைய ஆரணி ரோஜா நாடகம் என்ற கலைஞர்களை பாராட்டி ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த குடும்பம் பல்லாண்டு வாழ வேண்டும். சகல சௌகரியம் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய மாயா யோகானந்த குழந்தைகள் பெயரால் ரூபாய் 500 வழங்கியிருக்கிறார்கள். குடும்பம் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி பிரார்த்திக்கிறோம். நன்றி நன்றி. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு தர மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, என் மகனோடு மனமிட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவாங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. பார்வதிக்கு சிவனாரை மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. பார்வதிக்கு சிவனாரை மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. எத்தனைய முனிவரெல்லாம் சுத்திய மலை, எத்தனைய முனிவரெல்லாம் சுத்திய மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு தர மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, என் மகனோடு மனைவிட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடு கொண்டவனுக்கு அரோகரா. வாழிய வாழிய பலபலபதி நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.